நண்பர்களே, இன்னைக்கு என்ன நம்ம வீட்டில் சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு சோறு, ஒரு கிளாஸ் சாம்பார், ஒரு கிளாஸ் தயிர். பாருங்கள், ஒரு கிளாஸ் தயிர், ஒரு கிளாஸ் சாம்பார் ததும்ப ததும்ப. அது போக ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா மாங்காய் தான் இன்றைக்கி. இந்த பாருங்கள், ஒரு 6-8 பீஸு மாங்காய். இந்த சாம்பார் என்ன சாம்பார் தெரியுமா? கருப்பு மொச்சை இருக்கு பாருங்க, அதை நைட்டு ஊற வச்சு காலையில் பிதுக்கி எடுத்த சாம்பார் தான். ரொம்ப அருமையாக இருக்கும். ஆஹா நண்பர்களே, அற்புதமான சுவை. முருங்கைக்காய் மாங்காய் போட்டு வச்சாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களா. அப்படியே குழச்சிக்கிட்டு அடித்தோம்னா வேறு லெவல் தான் டேஸ்ட் இருந்துச்சு பாருங்க. ஃபுல்லாக ஊற்றிட்டேன். அருமையான முருங்கைக்காய்.
தயிர் ஊற்றிக்கிடுவோம். அற்புதமாக இருக்கு. நண்பர்களே, இந்த சாம்பார் சோறுக்கும் இந்த தயிருக்கு மிக்சிங் வேறு லெவல். ரொம்ப பிரமாதமாக நண்பர்களே.
நண்பர்களே, நம்ம சேனல் சின்ன சேனல் தான். நம்ம வீட்டில் சாப்பாடு வந்து ரேஷன் அரிசி தான், சாதாரண சாம்பார் தான். முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா தள்ளி விட்டு போயிருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. மேலும் உங்களை சந்தோஷப்படுத்த எப்பயுமே நான் தயாராக இருப்பேன். எனக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ரொம்ப ரொம்ப thank you. நம்ம வந்து மீண்டும் சொல்கிறேன், நான் இவ்வளோ கறி இவ்வளோ மட்டன் சிக்கன்லாம் வச்சு வீடியோ என்னால் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வசதி இல்லை. நானும் வசதி வாய்ப்பு வந்தால் அந்த அளவுக்கு பண்ண மாட்டேன். எப்பயுமே நம்ம இந்த மாதிரி தான் பண்ணுவேன். கிடைக்கிற பணத்துக்கு வீடியோ பண்ணிட்டு போவேன். நம்ம என்ன 10 ரூபாய் 5 ரூபாய்க்கு வாங்கின காய்கறி வாங்கி பண்ணிட்டு போவோம். Thank you நண்பர்களே. மீண்டும் உங்களுடன் சந்திக்கும். உங்களுடன் விடைபெறுவது Madurai Meesai Mani. நன்றி நன்றி நன்றி.